ஊர்காவற்துறை பிரதேச சபை ஆளுகைக்குள் பொலித்தீன் லன்சிட் பாவனை அவதானிக்கப்படும் பட்சத்தில் கடுமையான சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் ஜனவரி 1ஆம் தேதி 2026 தொடக்கம் இந்த விடயம் அமுலுக்கு வந்ததாகவும் ஊர்காவற்துறை பிரதேச சபையின் தவிசாளர் ஆனா அன்னராசா எச்சரித்துள்ளார். ஊர்காவற்துறை சுகாதார வைத்திய அதிகாரி மற்றும் ஊர்காவற்துறை பிரதேச சபையின் தவிசாளர் ஆகியோரது இணைந்த ஊடக சந்திப்பு நேற்றைய தினம் பிரதேச சபையில் இடம்பெற்றது. இதன்போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பொலித்தீன் பாவனை காரணமாக பல்வேறு நோய்கள் ஏற்பட்டு தினமும் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழக்கின்றனர். பொலித்தீன் பாவனை மூலம் எமது சுற்றுச்சூழல் மாசடைகின்றது. பொலித்தீன் பைகளை பாவிப்பதற்கு பதிலாக துணியினால் ஆன பைகளை பயன்படுத்துவதன் மூலம் அதனை கட்டுப்படுத்த முடியும். உணவகங்களில் லன்சீட்டினை தவிர்த்து வாழை இலை, சுடுநீரில் சுத்தம் செய்த பேங்கான்கள் போன்றவற்றை பயன்படுத்தி உணவுகளை பரிமாற முடியும். மேலும் ஊர்காவற்துறை பகுதியில் வசித்தவர்கள் தற்போது ஊர்காவற்துறையை விட்டு வெளியேறி யாழ்ப்பாணம், கொழும்பு மற்றும் புலம்பெயர் தேசங்களில் வசிக்கின்றார்கள். அதனால் இங்கே உள்ள தங்களது காணிகள், வீடுகள் பராமரிப்பற்ற நிலையில் உள்ளன. இதனால் அங்கே சட்டவிரோத செயற்பாடுகள் இடம்பெறுவதோடு சுகாதார சீர்கேடும் இடம்பெறுகின்றது. இதனால் உங்களது காணிகளுக்கு அருகே வசிக்கின்ற மக்கள் பல்வேறு இன்னல்களை எதிர்கொள்கின்றனர். எனவே அவற்றினை சுத்தம் செய்வதற்கு நடவடிக்கை எடுங்கள். அவ்வாறு சுத்தம் செய்ய தவறும் பட்சத்தில் நாங்கள் கடுமையான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு தயாராகி வருகின்றோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.